இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேய திருநாளாக பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி எங்கள் போற்றுதலுக்குரிய அந்நியார் அவர்கள் துவக்கி வைத்த அமுதக்கரங்களுடைய நிகழ்ச்சியாக இன்றைக்கு 211வது நிகழ்வாக துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொண்டித்தோப்பு பகுதிகளில் காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்தோம். அந்த வகையில் 210 நாட்களோடு சேர்த்து இந்த அமுதகரங்கள் நிகழ்ச்சி தினந்தோறும் காலையிலே நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த அனைத்து நிர்வாகிகளையும் இந்த நேரத்தில் மாவட்ட கழக செயலாளர் முறையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துறைமுக சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலும் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பிலும் பல்வேறு மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நடந்து வருகின்ற பணிகளை இன்றைக்கு நானும் பெருநகரத்துடைய RDC Ravi அவர்களும் இந்த மண்டல குழுவினுடைய மண்டல அலுவலர் அன்பிற்கினிய சதீஷ் பாபு அவர்களும் அதேபோல் மண்டல குழுவுடைய தலைவர் அன்பிற்கினிய ஸ்ரீராமுலு அவர்களும் நம்முடைய பகுதி செயலாளர் முரளி போன்றவர்களுடன் ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். வால்டாக்ஸ் பகுதியில் பன்னெடுங்காலமாக ஆக்கிரமிப்பில் இருந்த இந்த நாடக கொட்டகையை மீட்டு இங்கே ஒரே நேரத்தில் 700 பேர் அமரக்கூடிய அளவிலே ஒரு திருமண மண்டபத்தை சென்னை பெருநகர மாநகராட்சியின் சார்பில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த கட்டுமான பணிகளை பார்வையிடுவதற்கும் தரத்தினை உறுதி செய்வதற்கும் திருமணம் நடக்கின்ற காலங்களில் தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளை குறித்தும் இன்றைக்கு கள ஆய்வு செய்தோம். இந்த பணியானது நவம்பர் மாதம் 14, 15 தேதிகளில் இந்த திருமண மண்டபத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதோடு மட்டுமல்லாமல் வால்டாக்ஸ் சாலையிலே இருக்கின்ற ஒரு பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகளை கட்டுகின்ற பணியையும் இன்றைக்கு பார்வையிட்டிருக்கின்றோம். அதேபோல் அம்மன் கோயில் தெருவிலே அமைந்திருக்கின்ற 50 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பள்ளியை முழுவதுமாக புதுப்பிக்கின்ற பணியிலே அந்த இடத்தில் புதிய கட்டுமான பணிகளை தொடங்கி அந்த இடத்திலும் கட்டுமானங்களை நடத்தி வருகின்றோம். வால்டாக்ஸ் சாலையிலே அமைந்திருக்கின்ற மாநகராட்சி பள்ளியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய சிந்தையிலே உதித்திட்ட படைப்பகம் திட்டத்தின் கீழ் ஒரு படைப்பகம் ஏற்படுத்துகின்ற பணியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதையும் இன்றைக்கு கள ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆகவே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பல்வேறு பணிகள் பயன்படுத்த முடியாமல் இருந்த பள்ளிக்கூடங்கள், மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு புதியதாக திருமண மண்டபங்கள் என்று வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் சென்னை பெருநகரமும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் இணைந்து வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணங்களுக்கு வண்ணங்கள் சேர்க்கின்ற வகையில் தொடர்ந்து அந்த பணிகளை செயலாற்றுவதற்கு இது போன்ற கள ஆய்வுகள் பேருதவியாக இருக்கின்றது. இந்த பணிகள் தொடரும்.
நேற்று முன்தினம் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரம் டெல்லிக்கு செல்லக்கூடிய நான் சிபி ராதாகிருஷ்ணனை தான் சந்திக்கிறேன், ஒன்றிய உள்துறை அமைச்சரை நான் சந்திக்கல, பத்திரிகைகள் தவறான செய்தியை வெளியிடுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. மறுநாளே அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு, கைக்குட்டைய மூஞ்சியை மறைச்சிட்டு வந்திருக்காரு. இது எப்படி பார்க்க?
சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு செல்லுகின்ற பொழுது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை காணுகின்றோம். அதேபோல் தன்மானத்தை பற்றி அவர் பேசக்கூடாது. முழுவதுமாக அமித்ஷாவின் அடிமை திமுக ஆகிவிட்ட அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் தொடர்வதற்கு தகுதியற்றவர். திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தால் எதை சொல்லுகிறோமோ அதைத்தான் செய்வோம், எதை செய்கிறோமோ அதைத்தான் சொல்வோம். எதையும் வெளிப்படையாக திறந்த புத்தகமாக திராவிட முன்னேற்ற கழகம் நின்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அரசியல் களத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்திலே தன்மானமிக்க ஒரு இயக்கமாக நேற்றைக்கு கரூரிலே கூடிய கூட்டத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பவர்கள் கூட இன்றைக்கு வஞ்ச புகழ்ச்சியை விட்டுவிட்டு உண்மையான வாழ்த்துக்கள் வழங்குகின்ற ஒரு சூழலை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாருடைய தன்மான பாதையிலே, பேரறிஞர் அண்ணாவுடைய அறிவாற்றலிலே, மாண்புமிகு முத்தமிழ் வித்தகர் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூக போராளி அவருடைய வழிகாட்டுதலில் சமூக நீதி காக்கின்ற தலைவராக திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் மீண்டும் 2026ஆம் ஆண்டு தன்மானத்தோடு நிச்சயம் இரண்டாவது முறையாக முதல்வர் ஆவார்.